கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவை கொண்டாடுகின்றது. மன்னராட்சி காலங்களில் மக்களின் நிலையறிய மன்னர்கள் மாறுவேடமிட்டு சென்றார்கள் என்பதை வரலாற்றிலே படிக்கிறோம். ஆனால் மக்களின் நிலையை தானே அனுபவிக்க இறைமகன் தானே மனிதனாக மாறியதை கொண்டாடும் பெருவிழா இன்றைய விழா. இதைத்தான் சூசையும் மரியாவும் அடையாளப்படுத்துகிறார்கள். தங்கள் தலைப்பேறான மகன் இயேசுவை மீட்க இறைவனுக்கு காணிக்கை தருகிறார்கள். இயேசு தம் மக்களின் துன்பங்களை தானே அனுபவித்து அறிந்தார். அதற்காக தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டார். இதற்கு அவர் தம் சகோதர சகோதரிகளைப் போலவே ஆக வேண்டியிருந்தது. ஆனால் அவரது இச்செயல் வெறும் அனுபவத்திற்கானது அல்ல, மாறாக தம் சகோதர சகோதரிகளின் விடுதலைக்கானது. சோதிக்கப்படுவோரையும் சாவின் அச்சத்தில் இருப்போரையும் விடுவிக்கும் செயல் இது. அவர் தம் மக்களின் துன்பங்களை அனுபவித்து அவர்களது விடுதலைக்கான கூறுகளை அவர்களிடமிருந்தே கண்டு அவர்களை விடுவித்தார். இதனால் அவர் வீழ்ந்தோரின் எழுச்சிக்கு காரணமானார். தொடக்க காலத்திலே இஸ்ராயேல் மக்கள் ஒன்றுபட்டு வாழ்ந்த போது அவர்கள் அளித்த காணிக்கை இறைவனுக்கு ஏற்றதாக இருந்தது. ஆனால் அவர்கள் ஏய்த்து பிழைத்து வறியோரை துன்புறுத்திய போது இறைவன் அவர்களது காணிக்கைகளை வெறுத்தார். இப்படி அடிமைப்படுத்துவோரின் இதயங்களை புடமிட்டு தூய்மைப்படுத்தி மக்களை பழைய நிலைக்கு உயர்த்துவது இயேசுவின் பணி. இதனால் வெறும் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிறரை ஏய்ப்போரின் வீழ்ச்சிக்கு காரணமானார். இதைத்தான் இயேசு கோயிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட போது சீமியோன், இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் என்றார். இயேசுவின் இறையரசுக்கு தன்னையே உட்படுத்திக் கொள்ளும் ஒவ்வொருவரும் தம்மை சுற்றியுள்ளோரை புரிந்து கொண்டு வறியோரை உயர்த்தும் பணியில் தங்களையே உட்படுத்திக் கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.